இது ஓந்தாசி மரம் சரியா மச்சான்? பாருங்க, இந்த தென்னை மரம் தெரியுதானே? அந்த தென்னை மரத்துல இருந்து விட மட்டும் வந்திருக்கு மச்சான். கிட்டத்தட்ட அது அந்த அலமுறிகிற இடத்துல இருந்த அந்த மச்சான் அந்த மண் இருந்தது. கடல் சரியான மாதிரி உரத்து வருது மச்சான். என்னன்னு தெரியா உரமா இருக்கு, கவனமா இருக்க கொஞ்சம். இன்றைக்கு ஏதால சூறாவளி வருதுன்னு தெரியா போல இருக்கு.
ஓ, என்னன்னு சொன்னா பல வருடங்களுக்கு பிறகு இப்படியான கொந்தளிப்பு கடல்ல இருந்து கொண்டிருக்கு. எழுபத்தி எட்டாம் ஆண்டு இருந்த கடலை விட மிகவும் மோசமான நிலைமையில இருக்கு. இருக்கிற மக்கள் மிச்சமும் அவதானமாக இருக்கணும். என்ன சொல்றது, கிட்டத்தட்ட நூறு மீட்டருக்கு மேலே கடல் நிலப்பரப்பை அண்டி உள்ளது. இந்த பார்க்குற நேரம் தண்ணி வந்து கொண்டே இருக்கிறது.
ஓ மச்சான், என்னன்னு சொன்னா அந்த நிலப்பரப்பு கொஞ்சம் கிட்டத்தட்ட நூறு மீட்டருக்கு இழுவையில வந்தது மச்சான். இப்ப கொஞ்ச நேரத்தால இந்த தென்னை மரம் இருக்குமா இல்லையோ தெரியா மச்சான். இதே காத்து இப்படி இருக்குமான்னு சொன்னா கடல் சரியான உயரத்துல ஒழும்பி வருது மச்சான். மற்ற நம்மட முகத்துவாரத்துலயும் கடல் தண்ணி வாயுதான் பண்றாங்க. அங்கேயும் போய் பார்க்கணும் சரியா மச்சான். கொஞ்சம் அவதானமா இருங்க.